என் விதியை எழுதுனதுக்கு அப்புறம் கொஞ்சம் படிச்சு பார்த்துருக்கலாம்ல. நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு. அது மட்டும் இல்ல, அட்ரஸ் வேற தப்பா இருக்கு. குரு பகவான் கிட்ட போக வேண்டியது நேரா சனி பகவான் கிட்ட போயிடுச்சு. பாவம், எதுவுமே புரியாம அந்த ஆளு வேற என்னை வச்சு செய்யறாரு. கொஞ்சம் கருணை காட்டக்கூடாதா ஆண்டவா? ஆண்டவா, என் விதியை எழுதுனதுக்கு அப்புறம் கொஞ்சம் படிச்சு பார்த்துருக்கலாம்ல. நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு. அது மட்டும் இல்ல, அட்ரஸ் வேற தப்பா இருக்கு. குரு பகவான் கிட்ட போக வேண்டியது நேரா சனி பகவான் கிட்ட போயிடுச்சு. பாவம், எதுவுமே புரியாம அந்த ஆளு வேற என்னை வச்சு செய்யறாரு. கொஞ்சம் கருணை காட்டக்கூடாதா ஆண்டவா? ஆண்டவா, என் விதியை